அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஓ,
என்ன சாப்பிட்டீங்க சார்? ஓ
சோறும் கருவாடு பொரியலும் சம்பளம் தக்காளி
சொல்லுங்க திருப்பி. சோறம்
சோறும் கருவாடு பொரியலும் கத்தரிக்காய் குழம்பும் சம்பளம்.
எனக்கு வச்சிருக்கீங்களா சாப்பாடு?
முடிஞ்சிட்டு சம்பல் முடிஞ்சிட்டு.
சோ சம்பளம் அடிச்சு தாரீங்களா? அப்ப என்ன செய்றீங்க? ஸ்கூல் எல்லாம் போனீங்களா? டெய்லி லீவு தானே சனிக்கிழமை என்ன? நேற்று ஸ்கூல் போனீங்களா?
ஓ ஓ
படிச்சீங்களா? படிச்சு என்ன வாங்க போறீங்க?
டீச்சரா.
டீச்சரா போறீங்களா? சோ கைதாங்க, இந்த கை கொடுப்பா. Good bye.
நான் ஒரு கூலி வேலைக்கு போவார், இல்லாட்டிக்கு வவுனிக்குளம் மீன் பிடிக்க போகிறது. எனக்கு தண்ணி வசதி ஒன்று தந்தால் நானும் ஏதோ தோட்டங்களை செய்து நல்லா இருப்போம்னு பார்க்குறேன்னா.
படிச்சு முடிச்சு என்ன வாங்க விருப்பம் பெரிய ஆளாயி?
கூலி வேலையை செய்வேன். அப்பாவை வீட்டை விட்டுட்டு நான் போய் கூலி வேலைகள் செய்வேன்.
இப்ப என்ன செய்யறாங்க அங்க?
என்ன படிக்கிறாங்க?
கிணறு அடிக்கிறாங்களா? சந்தோஷமா உங்களுக்கு? என்ன செய்வீங்க தண்ணி வந்ததும்?
பைத்தங்கன்றுகளை வாங்கி வைப்பேன்.
பைத்தங்கட்டில வாங்கி வைப்பீங்களா? ஒன்றுமே வேணா, குழாய் கிணறு மட்டும்தான் வேணும் மட்டும் கேட்டீங்க. இப்ப சந்தோஷமாட்டீங்க.
உண்மையாவே அளவுக்கு அதிகமான சந்தோஷமா இருக்கு உண்மைக்கு. என்னன்னு சொல்றது, சந்தோஷம் தாங்க இல்லாத அளவுக்கு இருக்குது.
ஏன் மழை வரீங்க?
இல்ல உண்மையா இவ்வளவு பேர் இருந்தும் ஒரு உதவி செய்யல, நீங்க வந்து செய்தது உண்மையா சத்தியமா சந்தோஷமா இருக்கு.
சரி அழாதீங்க, இது சந்தோஷமான நாள் எங்களுக்கு. ஆனா செய்யறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனால கோவிக்காதீங்க, கொஞ்சம் லேட்டா அடிச்சு தந்திருக்கா வந்து. சரியா? அழாதீங்க, ஏன் அழாதீங்க? எங்க போயிட்டு வந்தீங்க? வடிவான தோடெல்லாம் போட்டிருக்கீங்க.
நாங்க சேத்திக்கு நேற்று போய்
சரி ஓகே, அழாதீங்க. அப்படியே சந்தோஷமா. அப்ப இதுக்கு பிறகு என்ன செய்யறது? காணிக்குள்ள
இவரே தோட்டம் செய்யும்.
செய்வீங்களா? உங்க பைதகா கண்டெல்லாம் வளர்ந்துட்டு போல இப்பவே.
ஆனா என்னன்னா குழாய்க்கு பைப் அடிச்சு உங்களை மோட்டர்னா அதுலயே போட்டு தருவாங்க. கரண்ட் இல்லைன்னு அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
கரண்ட் நீ கதைச்சு தான் எடுக்கணும்
கரண்ட் எடுக்கணும் தானே. முதல் கட்டமா அங்கால இருந்து கரண்ட் எடுக்கலாம் தானே.
தெரியுமா? பக்கத்து வீட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டுல இருந்து எடுங்க. கொஞ்ச நாளைக்கு எடுத்து நீங்க தோட்டத்தை செய்ய தொடங்குங்க. உங்களோட முயற்சியை பார்த்துட்டு தொடர்ந்து ஏதாவது உதவி செய்யணும்னா கண்டிப்பா செய்ய தருவேன். சரியா? கொஞ்சம் சந்தோஷம். அண்ணா என்ன சொன்னவர்?
அவருக்கும் அடைக்க சொன்ன கடை தான் போயிட்டார். அந்த வேலை சோறா அதில் வந்து கொடுக்கணும் கடை போயிட்டார்.
சரி, ஓகேயா?
ஆ
இதை நீங்க தூக்குங்க, இதை நீங்க தூக்குங்க.
இங்க வா, இங்க வா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
இதை தூக்குங்க நீங்க.
விழுந்துடாதீங்க, நீங்க விழுந்துடாதீங்க. என்ன இதை தூக்குங்க நீங்க.
ஆ போங்க.
அண்ணா வணக்கம். நாங்க அண்டைய வரைக்கும் நீங்க இல்ல.
வணக்கம். ஓ,
சொல்லுங்க, என்ன வேலைக்கு போறீங்க நீங்க?
கூலி வேலைக்கு தான் போகிறது.
எவ்வளவு சம்பளம் வரும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு?
2000 ரூபா தரும். சாப்பாடு தந்து 2000 ரூபா சம்பளம் தரும்.
இப்ப என்ன, நாங்க அண்டை வரைக்கும் அக்கா கேட்டிருந்தவங்க இதுக்கு குழாய் கிணறு அடிச்சு தந்தா நாங்க இதுக்குள்ள ஏதாவது தோட்டம் செய்ய வேண்டியது. இதுக்கு முதல்ல தோட்டம் செய்திருக்கீங்களா? இதுக்குள்ள
இதுக்குள்ளே செய்யலை. நாங்கள் வரைக்கே இப்படி புறங்காணியாக தான் இருந்த இது. இதுக்குள்ளே வந்து எத்தனையோ தடவை நானும் ட்ரை பண்ணேன்னு செய்யலாம் போயிருச்சு. தண்ணி இல்லாதனால செய்யலாம் போயிருச்சு. அப்படின்னு போன முறை இந்த மாதிரி மழைக்கு இதுக்குள்ளே கச்சான் இதுக்குள்ளே கவுப்பி எல்லாம் போட்டு அவைண்ட கிணறத்தால் ஒரு கொஞ்ச நாள் இறைச்சி பார்த்தேன். அப்புறம் அவைத்த கிணறும் தண்ணி காணாது, அதனால சரி வராது. பிறகு நான் விட்டுட்டேன். ஒன்றும் செய்யலாம், தண்ணி இருந்தால் தான் தோட்டம் செய்யலாம்.
தோட்டம் செய்யலாம்,
வேறு எது இல்லாட்டியும் செய்யலாம், தண்ணி இல்லாமல் தோட்டம் செய்யலாம். அப்போ அதனால விட்டுட்டேன். இனி
முயற்சி செய்வீங்க.
ஓ முயற்சி இல்லை செய்வோம்.
இந்த சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ வேற எந்த ஒரு உதவியும் தேவையில்லை எனக்கு, இதுவே காணும். நான் இதுல இருந்தே பயன் எடுத்துக்கொண்டு நான் எனக்கு தந்த காசை நான் இன்னொரு குடும்பத்துக்கு செலவழிக்கக்கூடிய மாதிரி தான் திருப்பி கொடுப்பேன். திருப்பி தருவேன் நம்மால்.
அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா அக்கா அழுதுட்டாங்க. ஏன்
எவ்வளவு நாள் ஆசை இந்த தான் நிறைவேறுது.
அப்படியா? நாங்க தான் வர்றதுக்கு தாமதம் ஆயிட்டு, அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. சரி, ரெண்டே சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
உங்களுக்காக நிறைய பேர் உதவி செய்திருக்கிறாங்க. ஏண்டா நாங்க முதல் குழாய் கிணறு அடிக்க ஒரு 2 லட்சம் முடியும் என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்களுக்காக ஒரு 2 லட்சம் ஒரு பட்ஜெட் ஒதுக்கி வச்சிருந்துட்டு தான் வேலையை தொடங்கினேன். அப்ப இதுக்கு முடிய மிச்சத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுப்போம்ட்டு. அப்ப இந்த உங்களுக்கு குழாய் கிணறு அடிச்சாச்சு. இப்ப என்னண்டா எனக்கு சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணா வந்து 1,15,000 ரூபாய் காசு போட்டு விட்டவர். போட்டுட்டு 5,000 ரூபாவை எங்களை டிராவலிங் காசு எடுங்கன்னு சொன்னவர், போயிட்டு வரதுக்குரிய காசா எடுங்க. மற்றது 10,000 ரூபாய்க்கு தம்பிக்கு பிஸ்கெட்டுகள் ஏதாவது பார்த்து வாங்கி கொடுங்கன்னு சொன்னவங்க. சரியா? உங்களுக்கு அந்த பிஸ்கெட் எல்லாம் நிறைய இருக்கு. எடுத்து தரவா? இதுலயும் இருக்கு, இந்த அதுக்குள்ளேயும் இருக்கு பிஸ்கெட். சரியா? நாங்க மிக்சர், பிஸ்கெட், நூடுல்ஸ் விருப்பமா சாப்பிட? விருப்பமா? நூடுல்ஸ் விருப்பம் இல்லையா? அப்ப நான் கொண்டு போறேன் வீட்டை. வீட்டு யாருக்கு விருப்பம் சாப்பிடுறதுக்கு? யாருக்கு நூடுல்ஸ் விருப்பம் சாப்பிட? அப்ப இது அம்மா கொடுப்பேன், நீங்க சாப்பிடுங்க. சரி, ஓகே. இதுல எல்லாமே இருக்கு, அரிசி, மாவு, சீனி, பருப்பு எல்லாமே இருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து அவரோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் 072. அவங்க சுவிஸ்ல இருக்கிறாங்க. அவர் வந்து 1,10,000 ரூபாய் காசும், அதே நேரத்துல ஒபேத் கிரேஸ் என்ற அண்ணாவும் இவங்க வந்து சுவிஸ்ல இருக்கிறாங்க. மற்றது வந்து கோனேஸ் அண்ணா, அவங்களும் வந்து 50,000 ரூபாய். ஒபேத் கிரேஸ் என்ற அண்ணாவும் 50,000 ரூபாய். கிட்டத்தட்ட 2,10,000 ரூபாய் சேர்த்திருந்தோம் உங்களுக்காக. குழாய் கிணறு அடிச்சுட்டு மிச்சம் பொருட்களையும் வாங்கி தரலாம்னு. அதே நேரத்துல குழாய் கிணறு அடிச்சு உங்களுக்கு அதுக்கு தேவையான மோட்டரும் போட்டு தரேன் அதுலயே. இப்ப சந்தோஷமா என்ன?
ஓ அவங்களுக்கு இப்ப நன்றியை தவிர வேற ஒன்றும் சொல்லல. அது என்ன பொறுத்தவரையில நான் கடவுள் நம்பிக்கை இருக்குதான். ஆனா எனக்கு இப்ப இவியல் இப்பத்த கல்யாணம் செய்ததுக்கு பிறகு கடவுளா இப்ப எனக்கு இவையெல்லாம் நான் கடவுளா நினைக்கிறேன்.
என்ன நீங்க கடனால
ஏண்டா கல்யாணம் செய்து 5 வருஷம் கூலி வேலை மற்ற மீன் பிடிக்க போறது அப்படித்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன் நான். இனிதான் எனக்கு சுயமா நான் மற்றவங்களுக்கு போய் வேலை செய்ய எனக்கு ஆசை வரும். மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு நானும் செய்தா அதுல எனக்கு அவைகளுக்கு வர ஆதாயம் வந்து எனக்கு கிடைக்கும் தான் என்றதை நான் டெய்லி யோசிக்கிறது. ஒன்றும் செய்யலை, ஆனாலும் அப்படியே இருக்கிறேன் நான். இனி எனக்கு அந்த நம்பிக்கையும் இருக்கு.
நீங்க இனி உடனே தோட்ட வேலைக்கு இறங்கிடுவீங்க.
ஓ இந்த நல்ல டைம் தான் இது நடக்குது, மழை பெய்யுது இருக்கு, இனி உழலாம். உழுது போட்டு நாங்கள் ஏதோ என்னால் ஏண்டதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து நான் ஓரளவுக்கு இதாகிடுவேன். அது இனி கடவுள் நிறைய எனக்கு இனி பெரிய உதவி என்று எனக்கு யாரும் தராட்டு கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஏண்டா எனக்கு இவ்வளவுமே காணும், இதுதான் எனக்கு பெரிய உதவி.
இந்த அக்காவும் மட்டும் அப்படித்தான் சொல்லியிருந்தோம். நானும் கேட்டிருந்தேன், நான் வீடு வேலை செய்யணும் அதெல்லாம் கேக்குறீங்க இல்ல, பாத்ரூம் இல்ல அதெல்லாம் கேக்குறீங்க இல்லன்னு. இல்ல தங்களுக்கு குழாய் கிணறு மட்டும் அடிச்சு தந்தா காணும், தாங்க எல்லா வேலையும் செய்திருவாங்க.
நாங்கள் அதை வச்சு செய்து செய்து நாங்கள் இப்போ நான் வேலைக்கும் போவேன், தோட்டம் செய்து கொண்டு நான் வெளி வேலைக்கும் போவேன், வேற எதுவும் தொழில் இருந்தாலும் செய்வேன். செய்து கொண்டு அதில் வாரதை சாப்பிட்டா கூட எனக்கு தோட்டம் செய்ய ஏதோ ஒன்று மிஞ்சும். மிஞ்சிக்க நான் வீடு டொய்லெட் அதுக்கெல்லாம் நான் செய்தேன்.
அப்பா முளா கண்டு வாங்கினானா நான் நடுவேன். அப்பா தண்ணி ஊற்றுவேன், நான் நடுவேன்.
அப்பா மிளகா கண்டு வாங்கி தந்தா நீங்க நடுவீங்க, அப்பா தண்ணி ஊத்துவாரா?
டேய், தண்ணி அடிச்சு தந்ததுக்கு நன்றி.
அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன் அக்கா. இந்த இடத்துல இந்த உதவி எங்களுக்கு செய்து தந்தது சத்தியமா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இன்னும் இன்னும் அந்த அண்ணாக்கள் இன்னும் கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்யணும். உண்மையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதெல்லாம் உங்களோட ஆனந்த கண்ணி. சரி, நாங்க போயிட்டு இப்ப வெளியில குழாய் கிணறு எல்லாம் பாப்போம், அடிச்சு முடிக்க மாட்டோம். என்ன நீங்க இதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருங்க.
கிணறு
ஏன் கிணறு கட்டினீங்க?
அம்மா கட்டி நட்டது.
அம்மா கட்டினவா? ஏன் உங்களுக்கு கிணறுண்டா விருப்பமா? என்ன செய்ய போறீங்க பையனி?
நானா பெரிய வளர்ந்து மோட்டார் சைக்கிள் எல்லாம் எடுத்து பூக்கண்டு வாங்கி நடுவேன்.
பெரிய ஆளா வளர்ந்து மோட்டர் சைக்கிள் எல்லாம் எடுத்து பூக்கண்டெல்லாம் வாங்கி நடுவீங்க.
உள்ளுக்குள்ள கிணட்டுக்குள்ள வான்னு பார்த்தாலும் அங்கே கூட்டம் கிடக்கு. தூக்கி வச்சுக்கிறாங்க வெயிட் தானே.
கொஞ்சம் ஓட தான் தெளியுது.
இப்படி இப்படி கிரிக்கெட்.
சொல்லுங்க, எல்லா வேலை திட்டம் முடிஞ்சு சந்தோஷமா? ஓகேயா?
ஓ சந்தோஷம்.
உங்களை தாண்டி முறிச்சு எடுத்துட்டாங்க போல என்ன, அதை கொண்டு
அது பிரச்சனை இல்லை, இது ஒரு நாள் படுற கஷ்டம் தானே, பிறகு எதை கொண்டு செய்து கொள்வோம்.
அப்ப நீ அடுத்தது என்ன வேலை?
அடுத்தது இனி இந்த மழையும் பெய்திருக்கு, நாங்கள் இனி காசுகள் வரைக்க உழுது பண்ணணும். எதை கொண்டு செய்து உங்களுக்கு ஒரு நாங்கள் ஃபோன் எடுக்கிறோமே வந்து பார்க்குறதுக்கு பண்ணுறோம். மற்றது இந்த உதவி செய்த அந்த அண்ணாக்களுக்கும் நன்றி மிகவும். அதோட 2 மணியிலிருந்து இப்போ 7 மணியோ 7:30 ஆகுது. தீபாக்காவும் இந்த அண்ணாவும் எங்களோட இருக்கணும், அவைகளுக்கும் நன்றி.
இல்ல, எனக்கு வந்து உங்களை பார்க்க தான் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு சந்தோஷமா எல்லா வேலையும் செய்து கொடுத்தீங்க மலமலன்னு. ஆனா என்னன்னா இப்ப அடுத்த உங்களுக்கு பெரிய ரிக்வெஸ்ட், கரண்ட் கழுதி போடுங்க.
ஓ அது ஜிஎஸ்ஏ பிரச்சனை இல்லை, அவர் செய்தாரன்னு சொல்லி.
அதை செய்து சொல்லியிருக்கிறாங்களா? நம்மள எவ்வளவு முடியும் கரண்ட் எடுக்கிறாங்க?
என்ன ஒன்றுமே இல்லை, அதனால் ஒரு 50,000 60,000 ரூபா காசு எல்லாத்துக்கும் தேவையாண்டா எடுக்கணும்.
சரி, முதல்ல அந்த அளவுல பாருங்களேன். இல்லை இப்ப நீங்க எப்படியோ தண்ணி எடுத்தாச்சு, கரண்டும் இருந்தா தானே நல்லா, எல்லாத்தையும் பக்கத்துல இருந்தானே வாங்கி கொண்டிருக்கிறீங்க.
ஓ ஓ
அப்போ ஒரு நாளைக்கு போயிட்டு முயற்சி செய்து ஒரு கழுதி போடுங்க என்ன?
ஓ தான் ஜிஎஸ்எம் எங்களுக்கு செய்து தரேன்னு சொல்லியிருக்கு.
சரி, அப்போ ஓகேயா?
ஆ
அப்ப நான் அடுத்த முறை பாக்க இந்த காணி இப்படி இருக்கக்கூடாது, அவ்வளவு எல்லாமே இருக்கணும் அப்படியா?
ஆமாம் உங்களுக்கு இருக்கு.
சரி அக்கா சொல்லுங்க, என்ன சந்தோஷமா? ஓகேயா?
ஓ நல்ல சந்தோஷம் அக்கா.
சரி, இப்ப நாங்க போயிட்டு வரோம்.
இதை செய்த அண்ணாவுக்கு நன்றி சொல்றேன். மற்றது உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஒரு நேரம் வந்து எங்களோட இருந்து இதை செய்து முடிச்சதுக்கு நன்றி சொல்றேன்.
சரி, நானும் நன்றி சொல்றேன் சோடாவுக்கு. சரியா? சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ஓ போயிட்டு வா.
ஓகே சார், உங்களுக்கு சந்தோஷமா? தண்ணி வந்துட்டு உங்களோட வீட்டை. நான் அடுத்த முறை வரைக்கும் என்னென்ன இருக்கும் இந்த காணிக்குள்ள?
அடுத்த வரைக்கும் வைத்தாங்க.
பைத்தங்கண்டு எல்லாம் இப்பயும் பைத்தங்கண்டு இருக்கு, இன்னும் பைத்தங்கண்டு எல்லாம் வைக்கணும். சரியா?
ஆ
சரி, ஓகே. ஸ்கூலுக்கு போகணும் தொடர்ந்து.
ஆ பாய்.
பாய்.
ஹாய் தீபாக்கா, நான் நீங்கள் நேற்று வந்து குழாய் கிணறு அடிச்சிருந்த கதைக்கிறேன். நீங்கள் குழாய் கிணறு அடிச்சிருந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இது என் வாட்ஸ்அப் நம்பர், நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன நன்றி சொல்கிறேன்னு தெரியல அக்கா. அளவுக்கு மீறி உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். உண்மையிலேயே எங்களுக்கு இந்த 1 ஏக்கர் காணிக்கு வந்து 5 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு நேற்று தினம் அதில் குழாய் கிணறு அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்று நீங்கள் 7 மணி 8 மணி வரைக்கும் இந்த ரோட்டால் தனியாக போனீங்க. எங்களுக்காக வந்து இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றி. அண்ணாக்கு நன்றி. உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்குது அக்கா. நாங்கள் கரண்ட் வேலையெல்லாம் செய்துட்டு உங்களுக்கு காணி நாங்கள் எல்லாம் உழுது கிழுது வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம்.
எங்களுக்கு என்ன சொல்றீங்க, முன்னேற்றம் ஒரு வழிகாட்டியா நீங்க இருந்து நேற்று எல்லாம் செய்து தந்துட்டு மிகவும் சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு தாய் தகப்பன் இல்லை, எந்த ஒரு உதவியும் இல்லை, அவருக்கும் தாய் தகப்பன் இல்லாத உதவியும் இல்லை. ஆனா நீங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு பெரிய உதவியை செய்து தந்ததுக்கு அக்கா நாங்கள் மறக்கவே இல்லாத ஒரு உதவி. உண்மையா ரொம்ப நன்றி உங்களுக்கு. இதை விட எனக்கு ஒன்றும் சொல்ல இல்லாது. செய்து தந்த அண்ணாக்கு நன்றி, ரொம்ப நன்றி அக்கா. வார்த்தை இல்லை உங்களுக்கு சொல்லணும். நன்றி. நீங்க உங்களுக்காக நாங்கள் ப்ரே பண்றோம். நீங்க சந்தோஷமா இருக்கணும். நன்றி அக்கா.